என் பெயர் கதிர். வயது 25. ஜிம்முக்கு போய் உடம்பை கச்சிதமாக வைத்திருப்பேன். உயரமாக இருப்பேன் என்பதால் பல பெண்களின் பார்வை என் மீது விழுவதுண்டு. ஆனால் என் பார்வை என்னவோ என் பக்கத்து வீட்டு ராகவனின் மனைவி சுவாதி மீதுதான் இருந்தது. ராகவனும் நானும் பள்ளி தோழர்கள், உயிர் தோழர்கள் என்று கூட சொல்லலாம். அவன் ஒரு பெரிய நிறுவனத்தில் வேலை பார்க்கிறான். காலை 9:30 மணிக்கு அலுவலகம் சென்றால் வீடு திரும்ப இரவு 8:30 மணி ஆகிவிடும். சுவாதிக்கு இப்போதுதான் 23 வயது ஆகிறது. பால் போன்ற நிறம், பார்த்தாலே சொக்க வைக்கும் அழகு. அவர்களுக்கு திருமணமாகி 3 ஆண்டுகளாகியும் இன்னும் குழந்தை இல்லை. சுமார் 6 மாதங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. அன்று இரவு 11 மணி இருக்கும். தெரு முனையில் நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்த போது ராகவனிடம் இருந்து போன் வந்தது. கதிர், கொஞ்சம் வீட்டுக்கு வரியா, ஒரு சின்ன உதவி என்றான். நான் உடனே சென்றேன். ராகவன் பதற்றமாக இருந்தான். கதிர், என்னை கொஞ்சம் ஏர்போர்ட்ல டிராப் பண்ண முடியுமா? 1:30 மணிக்கு ஃபிளைட். சுவாதிக்கு கார் ஓட்ட தெரியாது, அதான் உன்னை கூப்பிட்டேன் என்றான். என்ன ராகவன் திடீர்னு கிளம்புற, அன்னை உன் கூட வரலையா என்று கேட்டேன். அருகில் நின்ற சுவாதி முகத்தை சுளித்து கொண்டு கோபமாக சொன்னாள். அவர் ஏன் என்னை கூட்டிட்டு போக போறாரு? ஆபீஸ்ல இருக்கிற மத்த பொண்ணுங்க கூட ஜாலியா டூர் போறாரு. ராகவன் சிரித்து கொண்டே, சுவாதி ஆரம்பிக்காதே, இது ஆபீஸ் வேலை. கதிர், நான் ஒரு 15 நாள் டெல்லி போறேன். இந்தா கார் சாவி, நீ வண்டி எடு என்றான். நாங்கள் மூவரும் ஏர்போர்ட் சென்றோம். ராகவனை வழி அனுப்பிவிட்டு நானும் சுவாதியும் கார் அருகே வந்தோம். அப்போது ராகவன் எனக்கு மீண்டும் போன் செய்தான். சொல்லு ராகவன், ஏதாவது மறந்துட்டியா? இல்ல கதிர், ஒரு உதவி. சுவாதி இந்த ஊருக்கு புதுசு, அவளுக்கு வெளியில எங்கும் போக தெரியாது. அவ தனியா இருக்கிறது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. அவளுக்கு ஏதாவது உதவி வேணும்னா பாத்துக்கோ. உன் நம்பரை அவளுக்கு தரேன், எதா இருந்தாலும் கூப்பிடுவா என்றான். கண்டிப்பா மச்சி, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தேன். ராகவன் சுவாதிக்கு போன் செய்து ஏதோ பேசினான். மறுபடி காரில் ஏறி வீடு திரும்பும் போது எங்களுக்குள் அமைதி நிலவியது. சுவாதி மிகவும் சோகமாக இருப்பதை உணர்ந்தேன். பேச்சை தொடங்க நானே ஒரு கிண்டல் செய்தேன். என்ன அண்ணி, ராகவன் போனதுல ரொம்ப வருத்தமா? கவலைப்படாதீங்க, சீக்கிரம் வந்துடுவான். இல்ல கதிர், இத்தனை நாள் தனியா இருக்கணுமேனு ஒரு நடுக்கம், வேற ஒன்னும் இல்லை என்றாள். நான் தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன பயம் என்றேன் மெல்லிய புன்னகையுடன். அவளை வீட்டில் விட்டுவிட்டு குட் நைட் சொல்லிவிட்டு என் அறைக்கு வந்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. கண்ணை மூடினால் சுவாதியின் அந்த அழகான முகம்தான் வந்து போனது. அவளிடம் பேச வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. ஆனால் இன்றுதான் அதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. சரியாக அப்போது என் வாட்ஸ்அப் டிங் என சத்தமிட்டது. ஹாய் கதிர், ஒரு புதிய நம்பரிலிருந்து மெசேஜ். யார் என்று தெரியாதது போல, யார் இது, எனக்கு தெரியவில்லையே என்று பதில் அனுப்பினேன். அதுக்குள்ள மறந்துட்டியா, உன்கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல என்று பதில் வந்தது. பாருங்க, ரொம்ப லேட் ஆகிடுச்சு, யாருன்னு சொன்னா பேசுவேன், இல்லனா நெட் ஆஃப் பண்ணிட்டு தூங்க போறேன் என்றேன் விளையாட்டாக. ஐயோ இரு இரு, நான் தான் சுவாதி. எனக்கு இதயம் படபடவென துடித்தது. அண்ணி நீங்களா? இன்னும் தூங்கலையா? தூக்கம் வரல கதிர், அதான் உன்கிட்ட பேசலாம்னு தோணுச்சு. உங்ககிட்ட இருந்து இவ்வளவு சீக்கிரம் மெசேஜ் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அண்ணி என்றேன். ஏன் உனக்கு சந்தோஷமா இல்லையா என்று அவள் கேட்க நான் லேசாக தடுமாறினேன். அப்படி இல்ல அண்ணி, ராகவன் இன்னும் என் நம்பரை உங்களுக்கு கொடுத்திருக்க மாட்டான்னு நினைச்சேன். சரி விடு, என்ன ஆச்சு, ராகவன் இல்லாம தூக்கம் வரலையா என்று சிரிக்கும் இமோஜியை அனுப்பினேன். அதற்கு சுவாதி, என் கதையை விடு, நீ ஏன் இவ்வளவு நேரம் முழிச்சிட்டு இருக்க, உன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கியா என்று கிண்டலாக கேட்டாள். எனக்கெல்லாம் யார் இருக்கா அண்ணி, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாது என்று ஒரு அழுது வடியும் இமோஜியை அனுப்பினேன். அதற்கு சுவாதி சொன்ன பதில் என்னை ஆச்சரியப்படுத்தியது. சுவாதி அண்ணி அப்படி ஒரு கேள்வியை கேட்பார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஏன் கதிர், உனக்குன்னு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டை தேடிக்க வேண்டியதுதானே? நீ பார்க்க இவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்க, உனக்கு ஏன் இன்னும் யாரும் அமையல என்று கேட்டார். அவர் வாயாலேயே என் அழகை பாராட்டியது எனக்குள் ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. நான் தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெசேஜ் செய்தேன். உங்களைப் போலவே ஒரு பொண்ணு கிடைச்சா என் கனவு நனவாகும் அண்ணி, ஆனா அப்படி ஒருத்தி கிடைப்பாளான்னு தெரியல. அனுப்பிவிட்டு என் இதயம் படபடவென்று அடித்தது. ஒருவேளை தப்பாக நினைத்து விடுவாரோ? ஆனால் அடுத்த நொடியே பதில் வந்தது. அப்படியா, நான் உனக்கு அவ்வளவு பிடிக்குமா? அப்போ என்னையே உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டா ஆக்கிக்கோ ஏன்? கூடவே ஒரு சிரிப்பு இமோஜி. அவர் விளையாடுகிறாரா என்று எனக்கு சந்தேகமாக இருந்தது. ஏன் அண்ணி கிண்டல் பண்றீங்க என்று சோகமான முகத்தை அனுப்பினேன். நிஜமாதான் சொல்றேன் கதிர், நான் உன் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கேன். ஆனா ஒரு நிபந்தனை, இது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது, புரியுதா? எனக்கு அப்படியே காற்றில் மிதப்பது போல இருந்தது. கண்டிப்பா அண்ணி, நான் என்ன லூசா, இதை போய் வெளியே சொல்லவா போறேன் என்றேன். நேரம் நள்ளிரவு 3:30 மணியை தாண்டி கொண்டிருந்தது. ராகவன் இல்லாத அந்த தனிமை எங்களை இன்னும் நெருக்கமாக்கியது. இப்போ நீங்க என் பக்கத்துல இருந்தா அப்படியே உங்களை கட்டுப்பிடிச்சுக்கிட்டே தூங்குவேன் என்று என் ஆசையை கொட்டினேன். மறுமுனையில் இருந்து வந்த பதில் என் தூக்கத்தையே கலைத்தது. நானும் உன்னை பிரிய மனமில்லாம தான் இருக்கேன் கதிர். நீ வேணும்னா இப்போ இங்க வரலாம், நான் தனியா தான் இருக்கேன். அண்ணி யோசிச்சு சொல்லுங்க, நான் உள்ள வந்தா அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது என்று எச்சரித்தேன். பரவாயில்லவா, நான் உன் கேர்ள் ஃப்ரெண்டு தானே, அப்புறம் எதுக்கு என்னை தடுக்கிற? மத்ததெல்லாம் வந்த அப்புறம் பார்த்துக்கலாம் என்றார் சுவாதி. இனி தாமதிக்க நேரமில்லை, இந்த வாய்ப்பு மீண்டும் வராது என்று எனக்கு தெரியும். எங்கள் வீடுகள் ஒட்டியே இருந்ததால் மாடி வழியாக சுவர் ஏறி குதித்து அவர் வீட்டு மொட்டை மாடிக்கு சென்றேன். அவர் எனக்காக கதவை திறந்து வைத்திருந்தார். உள்ளே நுழைந்து கதவை சாத்தினேன். இருட்டில் சுவாதியை பார்த்ததும் என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஓடிப்போய் அவரை கட்டிக்கொண்டேன். அந்த தீண்டலில் இருவருமே கரைந்து போனோம். என்னை அவர் தன் அறைக்குள் அழைத்து சென்றார். பெட்ரூம் விளக்கு வெளிச்சத்தில் சுவாதியை பார்த்தபோது தேவதை போல இருந்தாள். அண்ணி, இது கனவு இல்லையே என்றேன் திகைப்புடன். இனிமே என்னை அண்ணின்னு கூப்பிடாதே கதிர், சுவாதின்னு கூப்பிடு என்று என் இதழ்களை தன் விரலால் மூடினாள்.
அன்று இரவு முழுவதும் நாங்கள் உலகத்தையே மறந்தோம். விடிய விடிய ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தோம். சுவாதியின் அன்பில் நான் மூழ்கி போனேன். அந்த ஒரு இரவில் 4 முறை எங்கள் காதல் சங்கமித்தது. காலையில் அவள் மிகவும் களைப்பாக தெரிந்தாலும் அவள் முகத்தில் ஒரு திருப்தி இருந்தது. ராகவன் இல்லாத அந்த 15 நாட்களும் எனக்கும் சுவாதிக்கும் பொற்காலம்தான். தினமும் இரவு நான் அவள் அறைக்கு செல்வேன். உலகம் அறியாத ஒரு ரகசிய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்தோம். ஆனால் இன்பம் எப்போதும் நிலைப்பதில்லை. ராகவன் டெல்லியிலிருந்து திரும்பினான். அவனுக்கு பதவி உயர்வு கிடைத்திருப்பதால் நிரந்தரமாக டெல்லிக்கே குடிபெயரப் போவதாக சொன்னான். அந்த செய்தி எங்கள் இருவர் இதயத்திலும் இடியாக இறங்கியது. ஒரே மாதத்தில் ராகவனும் சுவாதியும் வீட்டை காலி செய்துவிட்டு டெல்லிக்கு கிளம்பினார்கள். சுவாதி பிரியும் போது அவள் கண்கள் கலங்கியிருந்தன. ராகவனுக்கு தெரியாமல் அவள் கைகளை அழுத்தி விடை பெற்றேன். இன்று சுவாதி என்னுடன் இல்லை. ஆனால் அந்த 15 நாட்கள் கொடுத்த நினைவுகள் என் வாழ்நாள் முழுவதும் என்னுடன் இருக்கும். சுவாதி டெல்லிக்கு சென்று 6 மாதங்கள் ஓடிவிட்டன. இடைப்பட்ட காலத்தில் சில முறை போனில் பேசினோம். ஆனால் ராகவன் எப்போதும் அருகில் இருந்ததால் பழையபடி எங்களால் மனம் விட்டு பேச முடியவில்லை. மெல்ல மெல்ல அந்த தொடர்பு ஒரு மெல்லிய மௌனமாக மாறியது. நான் சுவாதியின் நினைவுகளில் இருந்து மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். அன்று மாலை ஒரு எதிர்பாராத அழைப்பு வந்தது. அது ராகவன். கதிர், நான் டெல்லியில இருந்து பேசுறேன். ஒரு முக்கியமான விஷயம் மச்சி. அவன் குரலில் ஒருவித பதற்றமும் அதே சமயம் ஒரு மர்மமான சந்தோஷமும் கலந்திருந்தது. சொல்லு ராகவன், என்ன விஷயம்? அண்ணி, ஐ மீன் சுவாதி எப்படி இருக்காங்க என்று நான் தடுமாறி கேட்டேன். அதை சொல்லத்தான் கூப்பிட்டேன். சுவாதி கன்சீவா இருக்கா மச்சி. 3 வருஷம் கழிச்சு இப்பதான் நல்ல செய்தி கிடைச்சிருக்கு. அவளுக்கு இப்போ ரொம்ப உடம்பு முடியல, வாந்தி எடுத்துட்டே இருக்கா. டெல்லியில எங்களுக்கு பழக்கப்பட்டவங்க யாரும் இல்லை. அவளுக்கு தமிழ்நாட்டு சாப்பாடு, நம்ம ஊர் பழக்க வழக்கம் தான் இப்போ வேணும்னு அடம் பிடிக்கிறா என்றான். என் இதயம் ஒரு நிமிடம் நின்றது போன்ற உணர்வு. இது என் குழந்தையா அல்லது ராகவனுடையதா? என் மனதில் 1000 கேள்விகள். ராகவன் தொடர்ந்தான். சுவாதியோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால வர முடியாது. அதான் யோசிச்சேன், உன்னால சுவாதியை ஒரு மாசம் உங்க வீட்டுல வச்சு பாத்துக்க முடியுமா? நான் அவளை ஊர்ல கொண்டு வந்து விடுறேன். நீயும் உன் அம்மாவும் கூட இருந்தா அவளுக்கு தைரியமா இருக்கும். எனக்கு ஆபீஸ்ல லீவ் கிடைக்காது. இது எனக்கு கிடைத்த இரண்டாவது வாய்ப்பா அல்லது விதியின் விளையாட்டா என்று தெரியவில்லை. ஆனால் சுவாதியை மீண்டும் பார்க்கும் ஆசை என்னை உந்தியது. கண்டிப்பா ராகவன், அவளை கூட்டிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் என்றேன். ஒரு வாரத்தில் ராகவன் சுவாதியை எங்கள் வீட்டில் விட்டுவிட்டு சென்றான். சுவாதி இப்போது முன்பை விட இன்னும் அழகாக ஒரு தாய்மைக்கே உரிய பொலிவுடன் இருந்தாள். ராகவன் கிளம்பும் வரை அவள் என்னிடம் சரியாக பேசவில்லை. அன்று இரவு வீடே அமைதியாக இருந்தது. என் அம்மா தூங்கிவிட்டார்கள். நான் பால்கனியில் நின்று கொண்டிருந்த போது சுவாதி மெல்ல நடந்து வந்தாள். கதிர் என்று அவள் அழைத்த குரலில் ஒரு ஏக்கம் இருந்தது. சுவாதி, நீங்க இப்போ ஓய்வு எடுக்கணும், எதுக்கு இங்க வந்தீங்க என்றேன். அவள் என் அருகில் வந்து என் கைகளை பற்றினாள். இந்த குழந்தை ராகவனோடதுன்னு அவன் நம்பிட்டு இருக்கான். ஆனா என் மனசுக்கு தெரியும் இது யாரோடதுன்னு என்று மெல்லிய குரலில் சொன்னாள். நான் அதிர்ந்து போனேன். என்ன சொல்றீங்க சுவாதி? ஆமா கதிர், அந்த 15 நாட்கள் தான் என் வாழ்க்கையில நான் உண்மையா வாழ்ந்த நாட்கள். இப்போ இந்த குழந்தையை சுமக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் உன்னைத்தான் நினைக்கிறேன். ராகவன் ஒரு நல்ல நண்பன், நல்ல கணவன்.
ஆனா அவனுக்கு இந்த உண்மை தெரிஞ்சா அவன் தாங்க மாட்டான் என்று விம்மினாள். என் முன் ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடம் நின்றது. ஒரு புறம் என் நண்பன், இன்னொரு புறம் என் காதல் மற்றும் என் வாரிசு. சுவாதி என் தோளில் சாய்ந்து கொண்டாள். இந்த ஒரு மாசம் நாம் மீண்டும் பழையபடி வாழ வேண்டாம் கதிர். ஆனா என் குழந்தைக்கு அப்பாவா உன் அன்பை மட்டும் எனக்கு கொடு, அது போதும் என்றாள். அந்த நிலவொளியில் சுவாதியின் கண்ணீர் மின்னியது. என் நண்பனுக்கு துரோகம் செய்றோமா அல்லது என் காதலுக்கு நியாயம் செய்றோமா என்று தெரியாத ஒரு உணர்வில் அவளை அணைத்து கொண்டேன். வரப்போகும் நாட்கள் இன்னும் எத்தனை ரகசியங்களை சுமந்து வரப்போகிறதோ. நாட்கள் நகரத் தொடங்கின. சுவாதி எங்கள் வீட்டில் தங்கியிருந்த அந்த ஒரு மாதம் ஒரு பக்கம் மகிழ்ச்சியாகவும் மறுபக்கம் முட்கள் நிறைந்த பாதையில் நடப்பது போலவும் இருந்தது. ராகவன் தினமும் வீடியோ காலில் பேசுவான். கதிர், சுவாதி முகம் இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தியா? எல்லாம் உன்னாலதான் மச்சி. நீயும் உன் அம்மாவும் அவளை அவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க என்று அவன் நெகிழ்ந்து பேசும் போதெல்லாம் என் நெஞ்சில் ஒரு ஈட்டி பாய்வது போல இருக்கும். நண்பனின் நம்பிக்கையை சிதைக்கிறோம் என்ற குற்ற உணர்வு ஒரு புறம், என் வாரிசை சுமந்திருக்கும் சுவாதி மீதான அதீத அன்பு மறுபுறம் என நான் ஊசலாடி கொண்டிருந்தேன். அன்று இரவு சுவாதிக்கு திடீரென முதுகு வலி எடுத்தது. நான் அவளுக்கு தைலம் தேய்த்து விட்டு கொண்டிருந்தேன். சுவாதி, நாம பண்றது சரியா? ராகவன் உன்னை எவ்வளவோ நேசிக்கிறான். அவன்கிட்ட உண்மையை சொல்லிடலாமா என்று தயக்கத்துடன் கேட்டேன். சுவாதி என் கைகளை பிடித்து கொண்டாள். அவள் கண்களில் ஒரு தீர்மானம் தெரிந்தது. வேண்டாம் கதிர், சில உண்மைகள் சொல்லப்படாமல் இருப்பதே நல்லது. ராகவன் இந்த குழந்தையை தன் உயிராக நினைக்கிறான். அவனுக்கு தெரிந்தால் அவன் உடைந்து போவான். இந்த குழந்தை ராகவனின் பெயரோடு வளரட்டும். அதுதான் அவனுக்கும் நல்லது, இந்த குழந்தைக்கும் நல்லது. ஆனா சுவாதி, என் ரத்தத்தை அவன் மகன்னு சொல்லி கூப்பிடுறதை என்னால எப்படி தாங்க முடியும் என்று நான் ஆதங்கப்பட்டேன். சுவாதி மென்மையாக சிரித்தாள். கதிர், அன்பு என்பது இரத்தத்தில் மட்டும் இல்லை, வளர்ப்பிலும் இருக்கிறது. நீ எனக்கு கொடுத்த இந்த அன்பு பரிசுக்கு நான் என்றும் கடமைப்பட்டிருப்பேன். ஆனால் இந்த ரகசியம் நம் இருவரோட மண்ணுக்கு போக வேண்டும். இதுதான் நீ எனக்கு செய்யும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நாட்கள் ஓடின. சுவாதியை அழைத்து செல்ல ராகவன் ஊருக்கு வந்தான். அன்று மாலை கிளம்பும் நேரம் வந்தது. ராகவன் என் கைகளை இறுக பற்றி கொண்டான். மச்சி, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? சொல்லு ராகவன் என்றேன் குரல் தழுதழுக்க. இந்த குழந்தைக்கு நீதான் பெயர் வைக்கணும். எனக்கு தெரிஞ்ச மிக சிறந்த மனிதன் நீதான். உன் குணத்துல பாதி என் குழந்தைக்கு இருந்தாலே போதும் என்றான் ராகவன். அவன் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை வெடித்தன. சுவாதி ஓரக்கண்ணால் என்னை பார்த்தாள். அவள் கண்களில் மன்னித்துவிடு என்ற வேண்டுதல் இருந்தது. நான் சுவாதியின் வயிற்றை தொட்டு சூர்யான்னு பேர் வைப்போம் மச்சி, சூரியன் மாதிரி பிரகாசமா வளருவான் என்றேன். என் கைகள் நடுங்கியதை ராகவன் கவனிக்கவில்லை. அவர்கள் காரில் ஏறி சென்றபோது சுவாதி கண்ணாடியின் வழியாக என்னை பார்த்து கையாட்டினாள். அது வெறும் விடைபெறுதல் மட்டுமல்ல, ஒரு ரகசிய உடன்படிக்கையின் முடிவு. இன்று வரை ராகவன் அவ்வப்போது சூர்யாவின் புகைப்படங்களை எனக்கு அனுப்புகிறான். சூர்யாவின் சிரிப்பிலும் அவன் கண்களிலும் என் சாயல் இருப்பதை நான் மட்டுமே அறிவேன். சில கதைகள் முடிவுக்கு வருவதில்லை, அவை ரகசியங்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கின்றன.
என் காதலும் என் வாரிசும் என் பக்கத்து வீட்டிலேயே இருந்தாலும் அவர்கள் எனக்கு எட்டாத தூரத்தில் இருக்கும் நட்சத்திரங்களாகி போனார்கள். காலம் யாரையும் காத்திருப்பதில்லை. சுவாதி கிளம்பி சென்று 10 வருடங்கள் ஓடிவிட்டன. ராகவன் இப்போது டெல்லியில் ஒரு பெரிய அதிகாரியாகிவிட்டான். இடையில் ஓரிரு முறை போனில் பேசிக்கொண்டதோடு சரி, நேரில் சந்திக்கும் வாய்ப்பே அமையவில்லை. எனக்கும் திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருந்தது. ஆனாலும் என் மனதின் ஒரு மூலையில் சூர்யாவின் முகம் மட்டும் நிழலாடிக்கொண்டே இருக்கும். திடீரென ஒரு நாள் காலை என் வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. ராகவன், மச்சி கதிர் என ஓடி வந்து என்னை கட்டி கொண்டான். பழைய அதே நட்பு, அதே பாசம். சாரிடா, சொல்லாம வந்துட்டேன். சூர்யாவுக்கு ஒரு ஸ்கூல் காம்படிஷன் இங்க சென்னையில நடக்குது. அதான் அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம். அவன் பின்னால் சுவாதி இறங்கினாள். 10 வருடங்கள் அவளிடம் சில மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாலும் அந்த தீட்சண்யமான கண்கள் அப்படியே இருந்தன. அவள் என்னை பார்த்தபோது ஒரு மெல்லிய புன்னகை மட்டும் உதிர்த்தாள். அந்த புன்னகையில் ஆயிரம் ரகசியங்கள் புதைந்து கிடந்தன. சூர்யா, இங்கே வாடா, இதுதான் நான் சொன்ன என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கதிர் மாமா என்று ராகவன் கூப்பிட்டான். காரில் இருந்து 10 வயது சிறுவன் ஒருவன் இறங்கி வந்தான். அவனை பார்த்ததும் என் மூச்சு ஒரு நிமிடம் நின்றுவிட்டது. அப்படியே என்னை பார்ப்பது போலவே இருந்தது. என் சிறு வயது புகைப்படத்தை நேரில் பார்ப்பது போன்ற உணர்வு. நடக்கும் தோரணை, சிரிக்கும் போது கன்னத்தில் விழும் குழி என அனைத்தும் என்னை பிரதிபலித்தன. வணக்கம் மாமா என்று அவன் என் காலை தொட்டு வணங்கினான். நான் அவனை தூக்கி அணைத்துக் கொண்டேன். அந்த தழுவலில் என் ரத்தம் அவனுக்குள் ஓடுவதை உணர முடிந்தது. என் கண்களில் அறியாமல் கண்ணீர் வழிந்தது. என்னடா கதிர், சூர்யாவை பார்த்ததும் இவ்வளவு எமோஷனல் ஆகிட்ட என்று ராகவன் கிண்டல் செய்தான். இல்ல மச்சி, உன்ன மாதிரியே இருக்கான் அதான் என்று பொய் சொன்னேன். சுவாதி அப்போது என்னை பார்த்தாள். அவள் கண்களில் ஒரு எச்சரிக்கை தெரிந்தது. உண்மையை உடைத்து விடாதே என்பது போல இருந்தது அந்த பார்வை. அன்று மதியம் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். சூர்யா என்னுடனேயே ஓட்டிக்கொண்டான். மாமா, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களை எனக்கு ஏற்கனவே தெரியும் போல ஒரு ஃபீலிங் என்றான் அந்த சிறுவன். ராகவன் சிரித்துக்கொண்டே, பாத்தியா கதிர், ரத்தம் ரத்தத்தை இழுக்குதுன்னு சொல்லுவாங்க, அது உனக்கும் இவனுக்கும் கரெக்டா இருக்கு என்றான் யதார்த்தமாக. அந்த வார்த்தை என் இதயத்தில் ஒரு பாரத்தை ஏற்றியது. ராகவன் எவ்வளவு அப்பாவி! தன் நண்பனுக்கும் மனைவிக்கும் இடையிலான ரகசியத்தை அறியாமல் அந்த வாரிசை தன் உயிராக வளர்த்து வருகிறான். கிளம்பும் போது சுவாதி மட்டும் தனியாக என்னிடம் வந்தாள். கதிர், சூர்யா அவனோட ஸ்கூல்லையே பெஸ்ட் அத்லெட். ஓட்டப்பந்தயத்துல உன்ன மாதிரியே மின்னல் வேகத்துல ஓடுவான். அவன் உன்னோட அடையாளம்தான். ஆனா அவன் ராகவனோட கௌரவம். அதை மட்டும் மறந்துடாதே என்று மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு சென்றாள். கார் மறைந்தும் நான் அங்கேயே நின்றிருந்தேன். சூர்யா என் மகன்தான். ஆனால் அவன் எனக்கு சொந்தமானவன் அல்ல. என் ரத்தம் வேறொரு பெயரோடு வேறொரு ஊரில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் சில உண்மைகள் சொல்லப்படாமல் இருப்பதே பல குடும்பங்களின் மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கிறது என்பதை அன்று நான் முழுமையாக உணர்ந்தேன். ராகவனும் சுவாதியும் கிளம்பிச் சென்ற அந்த இரவு எனக்கு தூக்கமே வரவில்லை. சூர்யாவின் அந்த பிஞ்சு முகம் என் மனக்கண்ணில் ஆடிக்கொண்டே இருந்தது.
ஆனால் விதி வேறு ஒரு திட்டத்தை வைத்திருந்தது. அவர்கள் கிளம்பி சென்ற 2 மணி நேரத்தில் என் போன் அலறியது. ராகவன் தான். ஆனால் மறுமுனையில் அவன் குரல் கேட்கவில்லை. ஒரு அந்நிய குரல் கேட்டது. சார், இந்த நம்பர்ல கடைசியா பேசுனது நீங்க தான். இந்த கார் ஹைவேல ஒரு விபத்துல சிக்கிடுச்சு. இப்போ அவங்களை அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறோம். உடனே வாங்க. என் தலை சுற்றியது. பதறி அடித்துக்கொண்டு மருத்துவமனைக்கு ஓடினேன். அங்கே ராகவன் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தான். சுவாதிக்கு சிறு காயங்கள்தான். ஆனால் அவள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தாள். சூர்யாவுக்கு தலையில் பலத்த அடிபட்டு அவசர அறுவை சிகிச்சைக்காக காத்திருந்தான். சுவாதி என்னை பார்த்ததும் ஓடி வந்து என் கைகளை பிடித்து கொண்டு கதறினாள். கதிர், சூர்யாவை எப்படியாவது காப்பாத்து. அவனுக்கு ரத்தம் ரொம்ப அதிகமா போயிடுச்சு. அவனோட பிளட் குரூப் O negative. அது ரொம்ப அபூர்வமானது. இப்போ ஹாஸ்பிட்டல்ல அந்த ரத்தம் இல்லையாம். எனக்கு தூக்கி வாரி போட்டது. எனக்கும் அதே O negative தான். நான் ஒரு நொடி கூட யோசிக்காமல், டாக்டர், என் ரத்தம் அதே குரூப் தான். நான் ரத்தம் தரேன். என் பையனை ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க என்று கத்தினேன். அறுவை சிகிச்சை முடிந்தது. நான் கொடுத்த ரத்தம் சூர்யாவின் நரம்புகளில் பாய்ந்து அவனுக்கு உயிரை கொடுத்தது. சில மணி நேரங்களுக்கு பிறகு ராகவனுக்கும் நினைவு திரும்பியது. மறுநாள் காலை ராகவனை பார்க்க சென்றேன். அவன் கண்கள் சிவந்திருந்தன. அவன் என்னை பார்த்த விதம் எனக்கு பயத்தை கொடுத்தது. கதிர், சூர்யாவோட பிளட் குரூப் O negative. ஆனா எனக்கும் சுவாதிக்கும் அந்த குரூப் இல்லையடா என்றான் ராகவன் மிக தாழ்வான ஆனா உறுதியான குரலில். அறைக்குள் ஒரு நிசப்தம் நிலவியது. சுவாதி ஓரத்தில் நின்று நடுங்கிக் கொண்டிருந்தாள். ராகவன் தொடர்ந்தான். 10 வருஷமா நான் முட்டாளா இருந்திருக்கலாம் கதிர். ஆனா சூர்யாவை நேத்து நீ பார்த்துட்டே இருந்த பாரு, அந்த பார்வையிலேயே எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு. இப்போ அவனோட உயிரை காப்பாத்தினது உன் ரத்தம்னு தெரிஞ்சப்போ எல்லா உண்மையும் எனக்கு புரிஞ்சிடுச்சு. நான் தலை குனிந்து நின்றேன். ராகவன், அது நான் என்று தழுதழுத்தேன். ராகவன் மெல்ல எழுந்து அமர்ந்தான். அவன் கண்களில் கோபம் இல்லை, ஒருவிதமான வெறுமை இருந்தது. ஏண்டா, என் உயிரையே உனக்கு தருவேனடா. ஆனா என் நம்பிக்கையையே இப்படி சிதைச்சிட்டியே. என் மனைவி, என் குழந்தைன்னு நான் எதை நினைச்சு பெருமைப்பட்டேனோ அது எல்லாமே ஒரு பொய்யா? சுவாதி ராகவனின் காலில் விழுந்து அழுதாள். என்னை மன்னிச்சிடுங்க. இது கதிரோட தப்பு மட்டும் இல்ல, எனக்கும் இதுல பங்கு இருக்கு. ஆனா சூர்யாவுக்கு நீங்க தான் அப்பா. அவன் உங்களை தான் தெய்வமா நினைக்கிறான் என்று கதறினாள். ராகவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு சூர்யாவின் அறையை நோக்கி பார்த்தான். சூர்யாவுக்கு என் ரத்தம் இல்லாம இருக்கலாம், ஆனா என் பெயர் இருக்கு. அவன் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னைத்தான் அப்பான்னு நினைச்சிட்டு இருக்கான். அந்த நம்பிக்கையை உடைக்க எனக்கு மனசில்லை. ஆனா இனிமே உன்னை என் நண்பன்னு சொல்லிக்க எனக்கு தகுதி இல்லை கதிர். அவன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்னை சாகடித்தது. கதிர், இப்பவே இங்கிருந்து போயிடு. இனிமே உன் முகத்தை எங்கேயும் காட்டாதே. சூர்யா அவனோட அப்பாவை ஒரு விபத்துல பார்த்தான். அது அந்நியனா அவனுக்கு ரத்தம் கொடுத்தான்னு மட்டும் அவன் நினைச்சுக்கட்டும். அதுதான் அவனுக்கு நல்லது. நான் எதையும் பேசாமல் அங்கிருந்து வெளியேறினேன். மருத்துவமனை வாசலில் நின்று திரும்பி பார்த்தேன். உள்ளே என் மகன் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு தந்தை என்று சொல்லிக்கொள்ளும் உரிமையை நான் என்றோ இழந்துவிட்டேன். மருத்துவமனையிலிருந்து ராகவன் என்னை வெளியேற சொன்ன அந்த நிமிடம் என் உலகம் இருண்டுவிட்டது. அவன் சொன்னது சரிதான். நம்பிக்கை துரோகத்தின் நிழலில் வளர்ந்த எந்த உறவும் நிம்மதியை தராது.
ஆனால் விதி அத்துடன் விளையாட்டை நிறுத்தவில்லை. ஒரு வருடத்திற்கு பிறகு நான் மீண்டும் என் பழைய ஊருக்கே வந்துவிட்டேன். சுவாதி மற்றும் ராகவனிடம் இருந்து எந்த தகவலும் இல்லை. அவர்கள் டெல்லியிலிருந்து வேறு எங்காவது மாறி போயிருக்கலாம் என்று நினைத்தேன். என் மனைவியிடமும் குழந்தையிடமும் நான் எப்போதும் போல அன்பாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு குற்ற உணர்வு என்னை தின்று கொண்டிருந்தது. திடீரென ஒரு நாள் இரவு என் வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. இறங்கியது ராகவனின் தங்கை கவிதா. அவள் கண்கள் அழுது வீங்கியிருந்தன. கதிர் அண்ணா, அண்ணன் இறந்துட்டாரு. எனக்கு தலை சுற்றியது. என்ன சொல்ற கவிதா? ராகவனுக்கு என்ன ஆச்சு? அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் அண்ணன் மனசளவுல ரொம்ப உடஞ்சு போயிட்டாரு. யார்கிட்டையும் சரியா பேசுறது இல்ல. அன்னைக்கும் அவருக்கும் நடுவுல ஏதோ பெரிய விரிசல்னு மட்டும் புரிஞ்சுது. போன வாரம் ஹார்ட் அட்டாக்ல திடீர்னு அவள் மேல பேச முடியாமல் அழுதாள். மறுநாளே நான் ராகவனின் ஊருக்கு சென்றேன். ராகவனின் உடலுக்கு முன்னால் சுவாதி ஒரு கல்லை போல அமர்ந்திருந்தாள். அவள் கண்களில் கண்ணீரே இல்லை. ஏதோ ஒரு பெரிய போராட்டத்தை முடித்துவிட்ட களைப்பு மட்டுமே தெரிந்தது. சூர்யா அழுது அழுது ஓய்ந்து போய் தன் அப்பாவின் உடலருகே அமர்ந்திருந்தான். காரியங்கள் எல்லாம் முடிந்த பிறகு சுவாதி என்னை ஒரு தனி அறைக்கு அழைத்தாள். அவள் கையில் ஒரு கடிதம் இருந்தது. கதிர், ராகவன் இறக்குறதுக்கு முன்னாடி உனக்காக இதை எழுதி கொடுத்தாரு. இதை படிக்கிற தகுதி உனக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இது அவரோட கடைசி ஆசை என்று கூறிவிட்டு கடிதத்தை என்னிடம் நீட்டினாள். நடுங்கும் கைகளுடன் அந்த கடிதத்தை பிரித்தேன். கதிர், உன்னை மருத்துவமனையில அவமானப்படுத்தி அனுப்பின அன்னைக்கு எனக்குள்ள இருந்த நண்பன் செத்துட்டான். ஆனா ஒரு அப்பாவா நான் தோத்துடக் கூடாதுன்னு நினைச்சேன். சூர்யா என்கிட்ட கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் உன் முகத்தை எனக்கு ஞாபகப்படுத்துச்சு. ஏன் மாமா நம்மள பார்க்க வரலன்னு அவன் கேட்கும் போதெல்லாம் நான் செத்து செத்து பிழைச்சேன். உண்மையை சொல்லணும்னா சூர்யாவுக்கு என் ரத்தம் இல்லைன்னு தெரிஞ்ச அன்னைக்கு அவன் மேல இருந்த பாசம் குறையும்னு நினைச்சேன். ஆனா அதுதான் இல்ல. அவன் என்கிட்ட ஓடி வரும்போது அப்பான்னு கூப்பிடும் போது அது உன் ரத்தமா இருந்தா என்ன, என் ரத்தமா இருந்தா என்ன, அவன் என் மகன். எனக்கு நேரமாகிடுச்சுன்னு என் மனசுக்கு தோணுது. நான் போனதுக்கு அப்புறம் சுவாதியும் சூர்யாவும் அனாதையா நிக்க கூடாது. சுவாதிக்கு நீ ஒரு தாலியை கட்டி இருக்கலாம். ஆனா சூர்யாவுக்கு நீ ஒரு அப்பாவா இருக்க முடியாது. நான் அவனுக்கு கொடுத்த ராகவன் என்ற அடையாளத்தை மட்டும் நீ மாத்திடாதே. தூரத்துல இருந்து அவனுக்கு தேவையான பாதுகாப்பை மட்டும் கொடு. இதுதான் உன் நண்பனா நான் கேட்கிற கடைசி உதவி. கடிதத்தை படித்து முடித்த போது நான் விம்மி அழுது கொண்டிருந்தேன். ராகவனின் பெருந்தன்மைக்கு முன்னால் நான் எவ்வளவு சிறியவன் என்பது எனக்கு புரிந்தது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு சூர்யா இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தில் இன்ஜினியராக இருக்கிறான். அவனுக்கு திருமணம். திருமண பத்திரிகையில் தந்தை ராகவன் என்று அச்சிடப்பட்டிருந்தது. நான் ஒரு தூரத்து உறவினராக அந்த திருமணத்திற்கு சென்றிருந்தேன். சுவாதி இப்போது முதிர்ந்த தோற்றத்தில் இருந்தாள். அவள் என்னிடம் வந்து, சூர்யாவுக்கு இப்போ எல்லாம் தெரியும் கதிர். ராகவன் இறக்குறதுக்கு முன்னாடி எல்லா உண்மையையும் ஒரு டைரியில எழுதி வச்சுட்டு போயிருக்காரு.
சூர்யா அதை 3 வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சுட்டான் என்றாள். நான் அதிர்ச்சியில் உறைந்து நின்றேன். அப்போ அவனுக்கு நான் தான் அவனோட உண்மையான அப்பான்னு தெரியுமா? தெரியும். ஆனா அவன் அதை எப்படி எடுத்துக்கிட்டான்னு அவன்கிட்டயே கேட்டுக்கோ என்று சுவாதி சூர்யாவை காட்டினான். சூர்யா மேடையிலிருந்து இறங்கி நேராக என்னிடம் வந்தான். என் கண்கள் கலங்கின. அவன் என்னை பார்த்து ஒரு நிமிடம் மௌனமாக நின்றான். பிறகு என் கைகளை பிடித்து கொண்டான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கதிர்மாமா. ஏன்னா நீங்க இல்லாம நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்க முடியாது. ஆனா அவன் சற்று இடைவெளி விட்டான். என்னை சுமந்தது என் அம்மா. ஆனா என்னை ஒரு மனுஷரா செதுக்கி எனக்கு தன் பெயரை கொடுத்து நான் உன் ரத்தம் இல்லைன்னு தெரிஞ்சும் தன் உயிரை விட அதிகமா நேசிச்சாரே, அந்த ராகவன் தான் எனக்கு ஒரே அப்பா. அவன் சொன்ன வார்த்தைகள் என் கன்னத்தில் அறைந்தது போல இருந்தது. உங்க மேல எனக்கு கோபம் இல்லை மாமா. ஆனா உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு வெறும் ரத்தம் சம்பந்தப்பட்டது மட்டும்தான். என்னோட உணர்வு, என் உயிர் எல்லாம் ராகவன்கிற அந்த பெயரை சுத்தி தான் இருக்கு. இன்னைக்கு நான் கட்ட போற தாலிக்கு அவரோட ஆசீர்வாதம் தான் வேணும் என்று கூறிவிட்டு திரும்பி சென்றான். நான் அங்கே ஒரு அந்நியனாக நின்றிருந்தேன். ரத்தம் மட்டுமே ஒருவனை அப்பாவாக மாற்றிவிடாது என்பதை சூர்யா எனக்கு புரிய வைத்தான். கல்யாண மண்டபத்தில் ராகவனின் உருவப்படம் வைக்கப்பட்டிருந்தது. அதன் கீழ் சூர்யா குனிந்து ஆசீர்வாதம் வாங்கினான். நான் தூரத்தில் நின்று கொண்டு என் நண்பன் ராகவனிடம் மனதார மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். விதி மிக விசித்திரமானது. நான் எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ அது என் கண் முன்னாலேயே இருந்தது. ஆனால் அதை தொடும் உரிமை எனக்கு கடைசி வரை கிடைக்கவில்லை. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.